வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? சௌந்தர்யா இனிப்பு குழம்பு வச்சது எப்படி? இனிப்பு புளி குழம்பு, அது இனிப்பு புளி குழம்பு எல்லாரும் பயங்கரமா சாப்பிட்டாங்க. ஒரே ஒரு கரண்டி தான் மிச்சம் அப்படின்ட்டு அதை ராயனுக்கும் முத்துவுக்கும் ஊட்டி விட்ட விதம் செம்மையா இருந்தது. நான் விழுந்து விழுந்து சிரிச்சிட்டு இருந்தேங்க. அதாவது ஒரு என்டர்டெய்னர் அப்படின்னு சொல்லி சௌந்தர்யா தன்னை அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அது எந்த வெறும் பாட்டு பாட்டு பாடுறது, டான்ஸ் ஆடுறது மட்டும் இல்லைங்க. இந்த மாதிரி ஏதாவது கோக்குமாக்கு வேலையும் பண்றதும் சௌந்தர்யா தான். இதை வந்து நிறைய பேர் அப்படியே நெகட்டிவ், இது என்ன புளிக்குழம்பு வச்சு எல்லாரையும் வெறுப்பேத்திட்டு அப்படின்னு நம்ம மத்தவங்க கதறிட்டு இருக்கும்போது ரொம்ப ஜாலியா சிரிச்சு என்ஜாய் பண்ணோம். நம்ம இதுல வெள்ளையங்கிரின்னு ஒருத்தர் வருவாரு, என்ன சௌந்தர்யா பண்றது பார்த்து இப்படி சிரிக்கிறீங்க நீங்க அப்படின்ட்டு. நாங்க சந்தோஷமா இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கலையாடா அப்படின்னு தான் கேட்க வேண்டியதா இருந்தது. ஏன்னா அந்த மாதிரி புரிதல் இல்லாம நிறைய பேருக்கு டென்ஷன் ஆவாங்க. முத்துக்குமரன் ஃபேன்ஸுக்கு அது பிடிக்காது. முத்துக்குமரனே அதை என்ஜாய் பண்றாருங்க. ஆனா அவர் கேட்ட ஒரே ஒரு வார்த்தை கேட்டது எனக்கு பிடிச்சிருந்தது, ஏமா புளி இன்னும் இருக்கா இல்லையா வீட்டுல அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதை நினைச்சு நினைச்சு நான் சிரிச்சுக்கிட்டே இருக்கேன் எப்பவுமே. ஸோ சௌந்தர்யா அந்த பண்ண விதத்தை பத்தி கொஞ்சம் அப்படியே எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு நம்ம கண்டென்ட்டுக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஸோ சௌந்தர்யாவோட இனிப்பு புளிக்குழம்பு புது டிஷ்ஷுங்க. இது வரைக்கும் எங்கேயா கேள்விப்பட்டிருக்கீங்களான்னு தெரியல. ச இது சர்க்கரையே வெள்ளமா போட்டா, சக்கரை தான் அங்க இருக்கும்னு நினைக்கிறேன். சக்கரை போட்டு புளியை போட்டு, அந்த புளி அதிகமான உடனே அதுக்காக எடுத்து வெண்ணெயை தூக்கி உள்ள போட்டு, ஆஹ் அப்ப அதுக்கப்புறம் இது ஏதோ பண்ணி மேக்கப் பண்ணி பண்ணிட்டாங்க. ஆனா எல்லாருமே சாப்பிட்டாங்க, நல்லாவே சாப்பிட்டாங்க. ஒரு சிலர் புலம்பிட்டே சாப்பிட்டாங்க, உப்பு இல்லைன்னு சொல்லி உப்பு போட்டுக்கிட்டாங்க மஞ்சரி. மற்றவங்களும் உப்பு போடல, அப்படியே தான் சாப்பிட்டாங்க. அதாவது அந்த குழம்பு வைக்க, அதாவது நான் என்ன பண்றது, சோறு வந்து தண்ணி கம்மியா வச்சுட்டாங்க, அது வடிச்சிட்டு இருக்கு, அது பரவாயில்லன்ட்டு அதை அப்படியே கிளறி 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 அது சோறு ஆகிட்டாங்க. அந்த தண்ணியை வடிகட்டவும் இல்லை. ஆஹ் அதை அதை பார்க்கும்போது ரொம்ப இதா இருந்தது, ஆஹ் ரொம்ப ஜாலியா இருந்தது. இதை பாருங்க, இவன் இந்த பையன் என்ன பண்றான் பாருங்க, ஜெஃப்ரி. இவன் இதுக்காகவே வெளில போனோங்க. ஜெஃப்ரி ஜெஃப்ரி இதுக்காகவே வெளில போனோம். Anshita வை கட்டி பிடிச்சி ஏதாவது பண்றது, கேட்டா அக்கா தம்பின்றது, இது இது வந்து it's very unnecessary இது இல்லையா? அது ஒரு நெகட்டிவ் இதை தான் கிரியேட் பண்ணும் அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். பட் சௌந்தர்யாவோட கிளிப்பிங்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், நிறைய விஷயங்களை நீங்க வந்து தனியாவே ஒரு வீடியோவா நீங்க என்ஜாய் பண்ண முடியும். நிறைய ட்விட்டர்ல அதெல்லாம் பண்ணிட்டு இருக்கு. குறிப்பா அந்த ஒன்பது பேர் ஆண்களை வச்சு செஞ்சது, ஏய் நீ என்ன பெரியவனா நீ அப்படின்ட்டு முத்துல இருந்து அருள்ல இருந்து எல்லாரும் வச்சு செஞ்சாங்க இல்லையா, அது ரொம்ப சூப்பரா இருந்தது. அதே போல் அதே போல் நீங்க ஸ்பெசிஃபிக்கா பாக்கணும் அப்படின்னா நிறைய கண்டென்ட் அந்த மாதிரி இருக்கும். அதை நீங்க எக்ஸாம்பிள் சொல்லணும், ஒன்றும் இல்லை, இவங்க மேனேஜர் போய் சைக்கிள் ஓட்டினாங்க, அந்த கேப்பெல்லாம் போட்டுட்டு சைக்கிள் ஓட்டினாங்க. என்னன்னு கேட்டா மேனேஜர் நான் என்னோட செய்வேன், நீ என்ன நீ யார் என்ன கேட்கறதுக்கு அப்படின்னாங்க. ஸோ அந்த மாதிரி சொல்லி வச்ச மாதிரி நிறைய இடத்துல பண்ணாங்க. பட் என்னன்னா அவங்க மிஸ் பண்ணது அந்த இதுதான், ஏஞ்சல்ஸ் அண்ட் டெமான்ஸ் இதுதான். அதுல கொஞ்சம் நல்லா பண்ணியிருந்தாங்கன்னா அது அப்படியே கண்டினியூ ஆயிருக்கும்.
ஓட்டுமே கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு பர்சன்ட் குறைஞ்சது. பட் அந்த ஓட்டு குறைஞ்சதுக்கு காரணம் வந்து அந்த நடுவில் இப்ப ராணுவ அடிப்பட்டப்போ பேசுனது. அது என்னன்னா அந்த பொண்ணு வெள்ளந்தியா எல்லாத்தையும் ஓப்பனாவே பேசிடுது, எதையும் மனசுல வச்சுக்க தெரியல. அது வந்து நெகட்டிவ் ஆகுது அப்படிங்கிறத மக்கள் வந்து இப்ப இதுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா செம தெறி. அந்த சமையல் பண்ணும்போது எல்லாம் விழுந்து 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 சிரிக்கிறாங்க எல்லாரும். எனக்கே ஆச்சரியமா இருந்தது, என்னடா இந்த பொண்ணு இப்படி பண்ணுது அப்படின்ட்டு. தனக்கு அதாவது இது வந்து ஏதோ ஃபேன் ஃபேன் போல்ல ஹாட் ஸ்டார்ல வந்த ஒரு விஷயம். வீட்டாருக்கு ஒரு நாள் சமைச்சு கொடுக்கணும்னா யாரு பண்ணணும் அப்படின்ட்டு ஒரு நாலு பேர் பேரை போட்டு அது சௌந்தர்யா நம்பர் ஒன்ல இருந்தாங்க போல இருக்கு. ஸோ அதுக்காக அதை வந்து ஆக்சுவலா வெள்ளிக்கிழமை தான் பண்ணுவாங்க. பட் அந்த ஃப்ரீ ஸ்டார்ஸ்க்கு பிஸியில் அதை விட்டுருவாங்களோ அப்படின்ட்டு இன்னைக்கே பண்ணிடுங்கன்னாங்க. இன்னைக்கு மத்தியானம் இறங்கி அந்த பொண்ணு என்ன பண்றதுல புளியை ஊற வைக்கணுமா, என்ன வைக்கணும், பருப்பு வேணுமா, பருப்பெல்லாம் இல்லை, அதெல்லாம் தக்காளி வெங்காயத்தை போட்டு ஒரு மாதிரி கலக்கி அதை தூக்கி புளியை போட்டு கொதிக்க வச்சு அதுக்கு மேல அது இது அது பேர் என்ன வெண்ணெயை கொட்டி ஏதோ பண்ணி ஏதோ ஒரு சமாளிச்சு எடுத்துட்டாங்கன்னு வச்சுங்களேன். அது அப்படியே கையில இப்படி எடுத்தா அந்த வெண்ணெய் தான் வருது கையில, அந்த மாதிரிதான் இருந்தது அந்த குழம்பு. பட் எல்லாருக்குமே பிடிச்சிருந்தது. அது அந்த வகையில ஒரு ஆஹ் சமாளிச்சு ஏதோ ஒண்ணு பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது தான். பட் சௌந்தர்யா பொறுத்த வரைக்கும் எனக்கு வந்து நான் பிடிக்கும்னு சொன்னது வந்து இந்த மாதிரியான ஒரு என்டர்டைனராக தான் நமக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லுவேன். பட் அதே போல ஜாக்குலின் வந்து ரெண்டாவது இடம் மூணாவது இடத்துக்கு கண்டிப்பா வருவாங்கன்னு தெரியும். பட் சௌந்தர்யாவும் ரெண்டாவது இடத்துக்கு வந்து கேட்ச் பண்ணிடுவாங்க அப்படின்னு கூட நான் சொன்னேன் இல்லையா. இந்த மாதிரி ஒரு நாலு விஷயம் பண்ணா தன்னால வந்துருவாங்க. வாரத்துக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் ஏதோ ஒன்று பண்ணிட்டு அந்த பொண்ணு. ஸோ அதுதான் வந்து சௌந்தர்யாவோட ஸ்பெஷல் அப்படிங்கிறது. இன்னைக்கு பாருங்க பயங்கரமா என்ஜாய் பண்ணாங்க எல்லாருமே. அதாவது ஒருத்தர் கமெண்ட் போட்டிருந்தாரு, மீம்ஸ் போட்டிருந்தாரு, அதாவது இந்த டாஸ்க் வந்து சௌந்தர்யாக்கு இல்லடா எல்லா கண்டஸ்டன்ட்டுக்கும் அப்படின்னாங்க. ஏன்னா சௌந்தர்யா என்ன சமைக்கிறாங்களோ அதானே எனக்கு நீ சாப்பிட்டாகணும் அப்படின்ட்டு. அதாவது எல்லாம் இவரு முத்து சொன்னார், அதான் ரொம்ப சூப்பரா இருந்தது. ஏமா புளி ஏதாவது மிச்சம் வச்சு வச்சிருக்கியாமா அப்படின்னு. ஏன்னா அவ்வளவு புளி அந்த குழம்புல, புளி அதிகமான உடனே அதை தூக்கி அந்த வெண்ணெய் ஒரு பெரிய கட்டி அதை தூக்கி அப்படியே உள்ள போட்டுருச்சு. உள்ள போட அது பாட்டு கொதிக்குது. ஆஹ் அது இன்னும் கொதிக்கல கொதிக்கலமா, அது கொதிச்சு அரை மணி நேரம் ஆச்சுமா, திரும்ப ஏமா கொதி கொதிக்க வச்சுட்டு இருக்க அப்படின்னு. அது கொஞ்சமா தான் இருந்தது இல்லையா, பது பன்னெண்டு பேர் இருக்காங்க. பட் அதனாலதான் ஒரே ஒரு கரண்டி மட்டும் மிச்சம் இருந்தது. அதை வந்து கேமரா முன்னாடி காட்டி ரகலை பண்ணி இது வந்து இதுக்கு போட்டி எல்லாரும் நாங்க அப்படின்ட்டு அருண், முத்து, ரயான் எல்லாம் ரயான் வாயில அந்த அந்த குழம்ப வந்து தட்டி விட்டாங்க. அவன் அவசர அடிச்சு பிடிச்சு ஓடுறான், அவன் வாயை பிடிச்சி திணிச்சு விட்டாங்க. அதுக்கப்புறம் முத்துக்குமரனும் மாட்டினாரு அதுல. சோ செம ஜாலியா போச்சு இல்லையா அது. சோ இது நடந்த உடனே இப்ப இந்த கிராசரி டாஸ்க் எல்லாம் முடிஞ்சு எல்லாரும் உட்கார்ந்து இருந்தாங்க. அப்போ இவரு கேப்டனாகவே தன்னை நினைத்து கொண்டு விஷால் அவர்கள் டீம் எல்லாம் பிரிச்சுட்டு இருந்தாரு. பிரிச்சுட்டு இருக்கும்போது எல்லா டீமும் பிரிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் பிக் பாஸ் வந்து உட்காருங்க விஷால் அப்படின்னாரு. என்னப்பா ஏதோ ஒரு புது கதையை விட போறாரு போல் இருக்கு அப்படின்ட்டு பார்த்தா, சோ பிக் பாஸ் வந்து சொன்னாரு, இந்த மாதிரி என்ன சௌந்தர்யா எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்டுட்டு, நீங்க அந்த சமையல் செய்த விதம் பிடிச்சது நல்லா இருந்தது அப்படின்னாரு. ஓ உடனே thank you thank you அப்படின்னாங்க. ஸோ இதுக்கப்புறம் யார் யாரெல்லாம் சமைக்க தெரியாதவங்க இருக்கீங்களோ அவங்க எல்லாம் ஒரு ஒரு வேலைக்கு சமைங்க அப்படின்ட்டாரு. ஆறு பேர் செலக்ட் ஆகாங்க. அது சௌந்தர்யா வந்து நின்னாங்க. அப்ப ஜாக்குலின் சொன்னாங்க, அம்மா நீ உட்காருமா, நீ பண்ணதே போதும் அப்படின்னு உட்கார வச்சுட்டாங்க. உட்கார வச்சு மீதி இருக்கிற ஜெஃப்ரி, முத்துக்குமரன், ராணவ், இன்னும் ரெண்டு பேர் யாரும் சமைக்க தெரியாத ரெண்டு பேர், அவங்க எல்லாரையும் நிக்க வச்சு பண்ண சொல்லிட்டாங்க. ஸோ ஆளுக்கு ஒரு நாள் நான் பண்றேன், நான் நீ பண்றேன் அப்படின்னு இறங்கியிருக்காங்க. இப்போ சம அதற்கு அதுக்கு முன்னுதாரணமா இருந்தது சௌந்தர்யா அப்படிங்கிறது தான். அதே போல கேப்டன்சி வந்து நாலு பேர் வந்து இன்ட்ரெஸ்ட் காட்டினாங்க. ஏன்னா இந்த இந்த வாரம் கேப்டன் இல்லைங்கிறதுனால ஜாக்குலின் ஒரு நாள், சௌந்தர்யா ஒரு நாள், ராணவ் ஒரு நாள், அப்புறம் வேற ஒருத்தர் யாரோ கேப்டன் ஆகாத ஆள் யாரு, கேப்டன் ஆகாத ஒருத்தர் இன்னொருத்தர் யாரோ. ஸோ நாலு பேர் வந்து நாலு நாள் கேப்டனா இருக்க போறாங்க. இப்ப இன்னைக்கு இன்னைக்குன்னா நாளைக்கு நாளைக்கு வந்து சௌந்தர்யா தான் ஃபர்ஸ்ட் அந்த கேப்டன்சி எடுக்கிறாங்க. ஸோ அந்த ரிஸ்க்கும் எடுக்கிறது சௌந்தர்யா தான். இந்த மாதிரி ஒரு வித்தியாசமான ஒரு வியூல வந்து நீங்க பிக் பாஸை பார்க்கணும் அப்படின்னா சௌந்தர்யாவோட என்டர்டைன்மெண்ட் இல்லாமல் இந்த பிக் பாஸ் நீங்க தனியா பாத்தீங்கன்னா பயங்கர போர் அடிச்சிடும். நிறைய பேருக்கு அந்த புரிதலும் இருக்க மாட்டேங்குது. நான் என்ன சொல்றேன், நீங்க அவங்க சௌந்தர்யாவோட கேமை நீங்க தனியா எடுத்துட்டு பாருங்களேன், அது இந்த சண்டை பிரச்சனை இந்த மாதிரியே தான் போயிட்டு இருக்குமே தவிர ஒரு என்டர்டைனர், நான் வந்து என்டர்டைனர் அப்படின்னு சொல்லி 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 கொண்டிருக்கிற விஷால் இருக்காரு இல்லையா, சௌந்தர்யாவோட அவர் பண்ணதுதான் பேசப்படும் பொருளானதுங்க. மற்றபடி அவர் தனியா என்டர்டைன் பண்ணி நான் யாரையும் பார்க்கல. ஒரே தான் அந்த புடவை கட்டி வந்து இதுக்கு இந்த சுடிதார் மாதிரி ஒன்று போட்டு வந்து பொம்பளை வேஷம் போட்டு ஆடினார் இல்லையா, அது ஒண்ணுதான் என்டர்டைனர். மற்றபடி Soundarya entertain with Jeffrey, entertain with Raanav, entertain with Vishal, இந்த மாதிரி ஒவ்வொருத்தர் கூட அவங்க அதை ஏதாவது ஒண்ணு பண்றாங்க. ஈவன் ரஞ்சித் கூட உட்காந்து நிறைய பேசி எல்லாரோட உட்காந்து அதிகமா பேசுனதும் சௌந்தர்யா தான். ஸோ இந்த புரிதல் நீங்க எத்தனை பேருக்கு இருக்கு அப்படிங்கிறது தெரியல. அதாவது அந்த பொண்ணை குறை சொல்லணுங்கிறதா இப்ப சௌந்தர்யா வந்து ஜாக்குலினை பிடிக்காம பேசிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு சின்ன விஷயத்தை தவிர மத்த எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு கிளாரிட்டி இருக்கும். ராணவை பற்றி அந்த தவறா பேசின ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் அதெல்லாம் ஒரு எல்லாருக்குமே தவறுகள் செய்யதாங்க செய்வாங்க. ராணவை பத்தி அவன் நடிக்கிறான் அப்படின்னு சொன்னது, அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல் போனதுக்கு அப்புறம் அந்த மாதிரி வார்த்தையை சொன்னது அது தவறு அப்படிங்கிறது நான் இங்க போன வாரம் நம்ம இதுல சொல்லியிருக்கேன். பட் அதெல்லாம் அதை தாண்டி எல்லாத்தையும் மைனஸ் பண்ணிட்டு பாத்தீங்கன்னா சௌந்தர்யா கிளீன் என்டர்டைனர் அப்படிங்கிறத நிறைய விஷயங்களை நீங்க பார்க்க முடியும். ஒன்னும் இல்ல, அந்த முத்துவோட அந்த கல்லை அடிக்க வச்சிருந்தாரு இல்லையா போன வாரம், அது வந்து அந்த டாஸ்க் முடிஞ்சு ஏதோ பேசிட்டு இருந்தாங்க. இது என்ன நினைச்சது தெரியல, ஓடி போய் சௌந்தர்யா ஒரு உதவ விட்டு சுக்குநூறு ஆகிட்டாங்க. அதுல இருந்து ரெண்டு கல்லை எடுத்து போனாங்க. சோ அந்த மாதிரி சும்மாவே ஏதாவது, அதாவது நீங்க எதுவுமே பண்ணாம இருக்கிறதுக்கும் ஏதாவது ஒண்ணு பண்றதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குங்க. அந்த பொண்ணுக்கு தலையில அடிபட்டுச்சுங்க, தலையில அடிபட்டுது. ஆனா அது அந்த பொண்ணு அதை அதாவது அப்படியே மயங்கி போய் விழுந்துடலாம் இல்லை, அதை அதை அட்ஜஸ்ட் பண்ணி விளையாட ஆரம்பிச்சாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு ஸ்போர்ட்டிவ்னஸ் அந்த பொண்ணுகிட்ட இருக்கு அப்படிங்கிறதையும் நம்மளால பார்க்க முடிஞ்சுது. சௌந்தர்யா வந்து அதாவது தனக்கு ஒரு பிரச்சனைனா அது ஊர் பேரா சொல்லி இப்ப வயிறு வலின்னு சொன்னாங்களே Anshita, அந்த மாதிரி கூட சொல்ல, அது அந்த ஒரு தனி ஒரு இது தெரியுது. பட் தொடர்ந்து இந்த ரெண்டு நாள் ஆடி இருந்தாங்கன்னா கண்டிப்பா சௌந்தர்யா இன்னும் கொஞ்சம் நல்லா தெரிஞ்சிருப்பாங்க போன வாரம் அப்படிங்கிறது என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ. அதனால சௌந்தர்யா எதுவுமே பண்ணல பண்ணலன்னு கம்ப்ளைண்ட் பண்றாங்க இல்லையா? நான் சொல்றேன், முத்துக்குமரன் போன வாரமும் கேப்டன்சி விளையாடல, பெஸ்ட் பெர்ஃபார்மர் செலக்ட் பண்றீங்க. இந்த வாரம் திரும்ப பெஸ்ட் பெர்ஃபார்மர் செலக்ட் பண்ணி அவர் கேமே ஆடாம பவித்ரா விட்டு கொடுக்குறாங்க பேர்ல ஒரு நாடகம் ஆடுறாரு. ஸோ இந்த மாதிரி நாடகம் வந்து அவங்க சௌந்தர்யா எங்கேயுமே ஆட முடிஞ்ச வரைக்கும் தன்னுடைய கேமை விளையாட பாக்குறாங்க, யாரும் ஏமாத்த பாக்கல. கிட்ட கடந்த நான்கு ஐந்து வாரங்களாக முத்துக்குமரன் எதுவுமே பண்ணல. கடந்த ரெண்டு வாரமா தான் பண்ணிட்டு இருக்காரு. நடுவுல நடுவுல கொஞ்சம் பக்கத்தை காணோங்கிற மாதிரி அவர் காணாமலே போயிட்டார் முத்துக்குமரன், எங்கேயுமே தெரியல. பட் இப்ப ரெண்டு வாரமா தெரிய வந்திருக்காரு, அதுலயே நிறைய தவறுகள் பண்றாரு அப்படிங்கறத நம்ம பாத்துக்கிட்டு தான் இருக்கோம். அதனால சௌந்தர்யா வந்து பெட்டர் தேன் முத்துக்குமரன் அப்படிங்கிறது தான். பட் முத்துக்குமரன் ரசிகர்களுக்கு அது கொஞ்சம் போர் அடிக்கும், தப்பா தெரியும். பட் அதை பொறுத்த வரைக்கும் அவங்க நல்லாவே விளையாடுறாங்க. பட் ஒவ்வொரு இதுலயும் வந்து அவங்க தெரியுறாங்க. நீங்க ப்ரொமோஸ் எடுத்துக்கங்களேன், ஒரு வாரத்துக்கு ஆறு நாள் வச்சுக்கோங்க, ஏழு நாள் வச்சுக்கோங்க, ஏழு மூணு இருபத்தி எட்டு, சாரி ஏழு மூணு மூணு ஏழு எவ்வளோப்பா இருபத்தொன்னு, இருபத்தோரு ப்ரொமோ வருது. அது எக்ஸ்ட்ரா ப்ரொமோ வருது, ஒரு இருபது முப்பது ப்ரொமோ வருது வச்சுக்கோங்க வாரத்துக்கு. அந்த இருபத்தோரு ப்ரொமோல பாத்தீங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சு ப்ரொமோல சௌந்தர்யாவோட பாட்டு இருக்கும். அவங்க நல்லது பண்றாங்களா கெட்டது பண்றாங்களா, சௌந்தர்யா பேஸ் பண்ணின கண்ட கண்டென்ட்டா இருக்கும் அப்படிங்கிறது நீங்க பாத்துருப்பீங்க. எந்த ப்ரொமோலாம் எடுங்க, நீங்க ஒரு பத்து பன்னெண்டு ப்ரொமோலே அவங்க மினிமம் இருப்பாங்க, மேக்சிமம் பதினஞ்சு வரைக்கும் இருப்பாங்க ஒரு ஒரு சில வாரங்கள்ல. அதாவது இப்ப நீங்க அந்த ஏஞ்சல்ஸ் அண்ட் டிமாண்ட்ஸ்ல கூட அவங்க வந்து நிறைய ப்ரோமோல வந்தாங்க. காரணம் என்னன்னா தனக்கு பிடிக்கல ரஞ்சித்தோட சண்டை போட்டது, அதுக்கப்புறம் அந்த இவரு நம்ம தர்ஷிகாவோட சண்டை போட்டது அப்படிலாம் கூட ஏதோ ஒரு இதுல அந்த ப்ரொமோல வந்துட்டாங்க. அதுதான் சொல்றேன், ஒரு ப்ரொமோ ரெண்டு ப்ரொமோல டெய்லி வந்துடுறாங்க. அதுக்கு காரணம் என்னன்னா ஸோ ஏதோ ஒரு விஷயத்த அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது. ஸோ அந்த வகையில சௌந்தர்யாவோட ஃபேன்ஸுக்காக இதை போடுறேன். அதாவது ரியல் என்டர்டைனர் அப்படின்னா சௌந்தர்யா தான் அப்படிங்கிறது, அதுக்கு மாற்று கருத்தே கிடையாது அப்படிங்கிறத. இதுக்கு நீங்க ஒரு நெகட்டிவ் கமெண்ட் போடுங்க போடுங்க நான் பதில் சொல்றேன். Thank you and bye to everyone. மீண்டும் சந்திப்போம். Thank you.